Hello friends, Poongatru Thirumbuma என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். குமரனோட தறிப்பற்றியில் உட்காந்து இன்பா கணக்கு வழக்கு வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே வர கோட்டி வந்து ஆனந்தி வீட்டுக்கு கொடுக்க வேண்டிய பார்சல்லாம் ஆனந்தனை எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு இன்பா வந்து அவங்க கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ திரும்பி பார்க்கும்போது அங்கே ஒரு பாக்ஸ் மட்டும் மிச்சம் இருக்குது, இதை கொடுக்கலையா அப்படின்னு கேட்கும்போது அந்த நேரத்தில் பார்த்தா குமரன் அங்கே வந்துடுறாரு. சரி, எனக்கு அந்த பக்கெட்டு போகிற வேலை இருக்குது, நான் போய் கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து குமரனும் கோட்டியும் டீ குடிக்க போகிறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா அந்த பாக்ஸில் இருக்க புடவை எல்லாத்தையும் பார்த்தோம் அப்படின்னா இன்பா கத்திரிக்கோல் எடுத்து டேமேஜ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ குமரன் வந்து கரெக்டாக பிடிச்சிடுறாரு. இப்போ பார்த்தா ஏன் இந்த மாதிரி பண்ணுற அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் அவங்க வந்து நமக்கு வேலை கொடுப்பாங்களா அப்படி இப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளார இருக்க அந்த வன்மமான பேச்செல்லாம் பேசுகிறாங்க. இப்போ ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா குமரனுக்கு சரியான கோபம் வந்துடுது. இன்பா வந்து இனிமேல் நீங்கள் தறிப்பற்றிக்கே வராத, முதல்ல வெளியில் போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, சரி நம்ம ஆனந்தி கிட்ட போய் இதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்கணும், அவங்களுக்கு அதுக்குண்டான சொல்யூஷன் என்னங்கிறத செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அங்கேருந்து குமரனும் கோட்டியும் அங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வீராவை காட்டுறாங்க. வீட்டில் யாரும் இல்லை, நான் தான் பிளான் பண்ணேன், அடுத்து இந்த மாத்திரையை உனக்கு தண்ணியில் கலந்து கொடுத்துருவேன், நீ தூங்கிடுவே அப்படி இப்படிங்கிற மாதிரி நிறையா வந்து கேவலமான பிளான்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா தறிப்பற்றையை காட்டுறாங்க. தறிப்பற்றையில் பார்த்தோம்னா ஆனந்தியும் குணவதியும் இருக்காங்க. குணவதி ரொம்ப கோவத்தோட தான் பேசிகிட்டு இருக்காங்க, இந்த மாதிரிலாம் டேமேஜ் பண்ணி கொடுத்துட்டாங்களேன்னு. இப்போ கரெக்டாக பார்த்தா குமரனும் கோட்டியும் வராங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா மன்னிப்பு கேட்டு இந்த மாதிரி நடந்ததுக்கெல்லாம் வந்து மன்னிப்பு கேட்டுறேன், நானே சரி பண்ணி கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் முதல்ல வந்து எல்லாரும் கோவமாக வந்து பேசினாலும் ஆனந்தி எதுவுமே பேசல, அதாவது குணவதி தான் பேசுகிறாங்க. அப்போ அங்கே இருக்கிற அந்த இதெல்லாம் பார்சல்லாம் எடுத்துகிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அந்த நேரத்தில் குணவதி பார்த்தோம்னா ஆனந்தி கிட்ட சொல்கிறாங்க, இது வந்து செஞ்சது வந்து குமரனோட தறிப்பற்றையில் ஒரு பொண்ணு இருக்காங்கல்ல, அதாவது இன்பாவை தான் சொல்கிறாங்க, அவங்க தான் இந்த மாதிரி செஞ்சிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அவங்க பேசிட்டு அங்கேருந்து கிளம்பி போய்கிட்டு இருக்காங்க. போகும்போது பார்த்தோம் அப்படின்னாக்கா, அதாவது ஹெல்மெட் போட்டிருக்காரு குமரன். எதிரில் பார்த்தோம் அப்படின்னா, ஏன்னா இங்கே தறிப்பற்றிக்கு வரணும், அந்த மாத்திரை திங்கிறதுக்காக வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் வீரா வந்துட்டு இருக்காங்கல்ல. இப்போ இடையில வந்து காரில் பார்த்தோம்னா தப்பாக வந்துடுறாங்க. கீழே பார்த்தா குமரன் உழுவுற மாதிரி போயிடுறாரு. இப்போ ரெண்டு பேத்துக்குள்ளார சண்டை வருது. ஆனால் குமரன் வந்து ஹெல்மெட் போட்டிருக்கிறதுனால இப்போ வீராவுக்கு அடையாளம் இல்லை. ஆனால் வீராவை நல்லா குமரன் பார்த்துடுறாரு. இப்போ ரெண்டு பேத்துக்குள்ளார வாக்குவாதம் நடந்த ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா சாரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்கன்னு வச்சுங்களேன். அடுத்து குமரன் ஆனந்தியோட தறிப்பற்றைக்கு வீரா வந்து பயங்கர இரிட்டேட் பண்ணுற மாதிரி நடந்துக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் ரொம்ப கோவப்படுற ஆனந்தி உன்னை நான் என்ன பண்ணுறேன் பாரு அந்தாண்ட போகிறாங்க. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி வீரா வந்து ஆனந்தி தண்ணி குடிக்கிற அந்த பாட்டிலுக்குள்ளார அந்த மாத்திரையை போட்டு வச்சிடுறாங்க. இப்போ ஆனந்தி வந்து வீராவை மிரட்டுறாங்க. வீரா வந்து அப்படியே பயப்படுற மாதிரி காட்டுறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோடில் பார்த்தோம்னா கண்டிப்பாக வீரா அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. அதுக்கப்புறம் ஆனந்தி அந்த தண்ணியை குடித்து மயங்கிடுவாங்க. ஆனால் ஏன்னா இப்போ ஆனந்தி இங்கே தண்ணி குடித்து மயங்கிட்டாலும் இப்போ ஆனந்தி வந்து இங்கேருந்து வீட்டுக்கு போகணும்ல, அதுக்கு இடையில பார்த்தோம்னா ஏதாவது செம பெரிய ட்விஸ்ட்டு நடக்கும்னு தான் நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்குது, எப்படி ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க. இது சம்மந்தமாக சூப்பராக ஒரு promo கொடுத்தா இன்னுமே நல்லாயிருக்கும். ஏன்னா நாளைக்கு வெள்ளிக்கிழமைங்கிறதுனால promo கொடுப்பாங்கன்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். அப்படி promo வந்துச்சுன்னா நம்ம அடுத்து என்ன நடக்குதுங்கிறத தெளிவாக பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.